அனைவருக்கும் வணக்கம். இப்போது நடந்த இந்த பாகிஸ்தான் இந்தியா வாரில் வந்து பார்த்திங்கன்னா, பாகிஸ்தானுக்கு, அதாவது நம்முடைய எதிரி பாகிஸ்தானுக்கு வந்து பார்த்திங்கன்னா துருக்கி, அசர்பைஜான், அப்புறம் வந்து சீனா, இந்த கண்ட்ரிகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ஆதரவாக இருந்தது. அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா துருக்கியும் அசர்பைஜானும் வந்து வெளிப்படையாகவே அவங்களுக்கு பாகிஸ்தானுக்கு வந்து ஆதரவு கொடுத்து துருக்கி வந்து அவங்களுக்கு ஆயுதங்கள்லாம் வந்து சப்ளை பண்ணாங்க இந்தியா மேலே போர் தொடுக்கிறதுக்கு. அப்படி இருக்கும்போது பார்த்திங்கன்னா துருக்கி, அசர்பைஜான் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா கிட்டத்தட்ட மிடில் ஈஸ்ட்டு கண்ட்ரிஸ், அதெல்லாம் வந்து வெஸ்ட் ஏஷியா, அதாவது மேற்காசிய நாடுகள், அந்த எண்டில் இருக்குது. யூரோப்பாவும் வெஸ்ட் ஏஷியாவும் கனெக்ட் ஆகிற இடத்துல, அதாவது அந்த பார்டரில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் துருக்கி, அசர்பைஜான்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல இயற்கை வளங்கள், நேச்சுரல் சீன்ஸ், இதெல்லாம் நிறைய இருக்கக்கூடிய ஒரு நல்ல டூரிஸ்ட் ஸ்பாட்டு. உலகம் முழு முழுவதும் இருந்து நிறைய சுற்றுலா பயணிகள் வரக்கூடிய இடங்கள். அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா பர்டிகுலராக இந்தியன்ஸ், இந்திய மக்கள் தொகையே ரொம்ப வந்து ஜாஸ்தி, உலகத்திலே நம்பர் ஒன் பாப்புலேஷன் உள்ள கண்ட்ரி. அப்படிங்கும்போது இந்தியாவிலேருந்து பல வெளிநாடுகளுக்கு டூர் போகிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதுலேயும் மாலத்தீவு, அப்புறம் வந்து இலங்கை, இன்னும் இந்த வெஸ்ட் ஏஷியன் கண்ட்ரீஸு, இங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா துபாய், கல்ஃப் கண்ட்ரீஸ்லாம் நிறைய பேர் வந்து டூர் போகிறவங்க, வருஷத்துக்கு ரெண்டு மூணு இஷ்டத்துக்கு போகிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்களால தான் வந்து பார்த்திங்கன்னா பெரும்பான்மையான அவங்களுக்கு பணம் வந்து கிடைக்குது. இந்த சுற்றுலாத்துறையின் மூலமாக இந்திய மக்கள் போகிறதன் மூலமாக நிறைய பணங்கள் வந்து இந்த துருக்கி, அசர்பைஜான் இவங்களுக்கெல்லாம் கிடைக்குது. அப்படிங்கும்போது வெளிப்படையாக இந்த பாகிஸ்தான், அதாவது நம்ம நாட்டு எதிரி பாகிஸ்தான்னு சொல்கிற தீவிரவாதத்துக்கு ஆதரவு கொடுக்கக்கூடிய பாகிஸ்தானுக்கு ஆதரவாக போர்க்கருவிகள்லாம் கொடுத்து உதவின இந்த துருக்கி, அசர்பைஜானுக்கு உண்மையிலேயே இந்தியன் அப்படிங்கிற உணர்வு உள்ள மக்கள் யாருமே அந்த கண்ட்ரிஸுக்கு வந்து டூர் போகாதீங்க. எவ்வளவோ அதை விட எவ்வளவோ நிறைய இடங்கள் இருக்குது, அங்கெல்லாம் போங்க. இந்த ரெண்டு கண்ட்ரியையும், அது மட்டும் இல்லாமல் இந்த ரெண்டு கண்ட்ரி மட்டும் இல்லாமல் நிறைய இந்த இந்தியாவுக்கு எதிராக பாகிஸ்தானுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய கண்ட்ரிகள் எதுக்குமே வந்து தயவுசெய்து டூர் போகாதீங்க. உண்மையிலேயே இந்தியன் உள்ள உணர்வு உள்ள ஒருவராக இருந்தால். கடந்த சில வருடங்களுக்கு முன்னாடி மாலத்தீவுக்கு இப்படி தான் ஒரு நிலைமை வந்தது. கடைசியில் வந்து காலில் விழுந்து விழுந்தாங்க இந்தியாவுக்கு. இப்போவும் இந்தியா வந்து மாலத்தீவுக்கு ஹெல்ப் பண்ணிகிட்ருக்கு. அதனால் உண்மையிலேயே இந்தியன் உன் என்ற உணர்வு உள்ளவங்க யாரும் இந்தியாவுக்கு எதிராக பாகிஸ்தானுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய கண்ட்ரிகளுக்கு தயவுசெய்து டூர் போகாதீங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய வேண்டுகோள். நன்றி.